நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி அறுபத்தி ஓராவது திருநாமம் ஸுஹ்ருதே நமக. ஒரு மனிதனுக்கு நான்கு நண்பர்கள் இருந்தார்களாம். அவர்களுள் முதல் நண்பன் இந்த மனிதன் மீது மிகவும் அன்பு காட்டி அவனுக்கு அனைத்து வித நன்மைகளையும் செய்து வந்தான். ஆனால் அதை உணர்ந்து கொள்ளாத அந்த மனிதன் முதல் நண்பனை கண்டு கொள்ளாமலேயே தனது வாழ்வை நடத்தி வந்தான். இரண்டாவது நண்பன் இந்த மனிதனுக்கு ஆபத்து வரும் போதெல்லாம் உதவி செய்து கொண்டும் ஆலோசனைகள் வழங்கி கொண்டும் இருந்தான். அந்த ஆலோசனைக்காகவும் உதவிகளுக்காகவும் அந்த நண்பனிடம் நட்பு பேணி வந்தானே ஒழிய அவன் மீதும் இந்த மனிதனுக்கு முழுமையான அன்பு இருப்பதாக தெரியவில்லை. மூன்றாவது நண்பன் மிகப்பெரிய செல்வந்தன். அந்த பணத்தின் மீது உள்ள ஆசையாலே அந்த நண்பனிடம் இந்த மனிதன் நட்பு பாராட்டினான். அந்த நண்பனிடம் வேறு யாராவது நட்பு கொண்டால் கூட அவர்களும் அவனது செல்வத்தை பெற்று விடுவார்களோ என்று அஞ்சி அஞ்சி அந்த நண்பனோடு இவன் பழகி வந்தான். நான்காவது நண்பன் இவனுக்கு பெரிதாக எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனாலும் இந்த மனிதனோடு கூடவே இருந்து முகத்துதி பாடிக்கொண்டிருந்தான். உண்மையில் இந்த நான்காவது மனிதன் தான் தனக்கு அனைத்து வித நன்மைகளையும் செய்யக்கூடியவன் என்று கருதி கொண்டு ஆத்மார்த்தமாக அந்த நான்காவது நண்பனை நேசித்தான் இந்த மனிதன். இந்நிலையில் இந்த மனிதனின் மரண காலம் வந்தது. யமதூதர்கள் வந்து அவன் மீது பாசக்கயிற்றை வீசினார்கள். தான் மிகவும் நேசித்த நான்காவது நண்பன் தான் தன்னோடு வருவான் என கருதி அவனை அழைத்தான் மனிதன். வரமறுத்தான் நான்காவது மனிதன். மூன்றாவது நண்பனை அழைத்தான். அவனும் வரவில்லை. இரண்டாவது நண்பனை அழைத்த போ அழைத்த போது அவனும் மறுத்தான். ஆனால் இவன் அழைக்காமலேயே முதல் நண்பன் மட்டும் அவனுக்கு உதவியாக உடன் வந்தானாம். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு வருவேன், உன்னை விடமாட்டேன். நான் உனக்கு செய்த நன்மைகளை நீ உணராவிட்டாலும் நான் நன்மை செய்வேன் என்றானாம் முதல் நண்பன். யார் அந்த மனிதன்? யார் அந்த நண்பர்கள்? அந்த மனிதன் தான் ஜீவாத்மா, நாம் அனைவரும். நான்காவது நண்பன் தான் நமது உடல். நாம் வாழும்போது இந்த உடல் தான் நமக்கு எல்லாம் என்று கருதி புற உடலில் கவனம் செலுத்தி வாழுகிறோம். ஆனால் இறுதி காலத்தில் யமன் நம்மை கொண்டு செல்லும் போது இந்த உடல் நம்மோடு வருவதில்லை. மூன்றாவது நண்பன் தான் நமது செல்வம். வாழ்நாள் முழுவதும் பணத்தின் உதவி நமக்கு தேவை என்று கருதி பணத்தை சேர்த்து வைக்கிறோம். பிறர் அதை கொண்டு செல்லாமல் பாதுகாக்க முயல்கிறோம். ஆனால் மரணித்த பின் அந்த பணம் நம்மோடு வருவதில்லை.
இரண்டாவது நண்பன் நமது சொந்தங்களும் நண்பர்களும் உதவி ஆலோசனையும் வழங்கும் சுற்றமும் நட்பும் உயிர் பிரியும் தருவாயில் வருவா தருவாயில் வருந்துவார்களே வழிய உடன் வரமாட்டார்கள். ஆனால் நாம் கண்டு கொள்ளாத அந்த முதல் நண்பன் தான் இறைவன். நாம் அவனை மறந்தாலும் அவன் நம்மை மறவாது நமக்குள் நம்மோடு நமது நண்பனாக உடன் இருக்கிறான். எல்லா நேரங்களிலும் எல்லாவித நன்மைகளையும் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நமக்கு செய்து கொண்டே இருக்கிறான். என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் துணை நிற்கும் ஒரே நண்பன் அவன்தான் என்பதை நாம் உணர்வதில்லை. எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்பவனாக உற்ற நண்பனாக இருக்கும் அந்த இறைவன் உலக நன்மைக்காக நரநாராயணர்களாக அவதாரம் செய்து உலக நன்மைக்காகத்தான் தவம் புரிந்தான். அதனால் நரநாராயண அவதாரம் செய்த திருமால் சுஹ்ருத் என்று அழைக்கப்படுகிறார். சுஹ்ருத் என்றால் நல்ல மனம் படைத்த நண்பர் என்று பொருள். அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யும் நல்ல மனம் கொண்ட நண்பனாகிய திருமால் சுஹ்ருத் என அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி அறுபத்தி ஓராவது திருநாமம். சுஹ்ருத்தே நமக என்று தினமும் சொல்லி வரும் நண்பர்களுக்கு திருமால் சிறந்த நண்பனாக இருந்து அனைத்து நன்மைகளையும் செய்தருளுவார். நாராயண நாராயண.